உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய் உறுதிப்பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம், எதிராச்சியம். அமெரிக்காவில் அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸிற்கும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே முதலாவது நேருக்கு நேர் விவாதம் செவ்வாய்க்கிழமை அன்று இடம்பெற்றுள்ளது. சுமார் 90 நிமிடங்கள் நீடித்து the ABC News presidential debate நிகழ்ச்சியில் கமலா ஹாரிஸும் ட்ரம்பும் ஒருவருக்கொருவர் மற்றவரின் கொள்கைகளை கடுமையாக விமர்சித்திருந்தனர். இதன்போது ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் ஹமாஸ் மோதல், எல்லை பிரச்சினைகள், சட்டவிரோத குடியேற்றங்கள், பொருளாதாரம், கேபிட்டல் ஹில் கலவரம், கருக்கலைப்பு போன்ற விவகாரங்களில் இரு வேட்பாளர்களுக்கும் இடையே கடுமையான விவாதம் இடம்பெற்றிருந்தது. இந்த விவாதத்தின் போது சீனா, ரஷ்யா, இஸ்ரேல் மற்றும் ஈரான் போன்ற நாடுகள் பற்றி பல முறை குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவின் எதிர்காலம் குறித்து எனக்கும் ட்ரம்பிற்கும் முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளன. என் கவனம் எதிர்காலத்தின் மீது உள்ளது. ட்ரம்ப் கடந்த காலத்தில் சிக்கிக் கொண்டுள்ளார் என்று விவாதத்தின் முடிவில் கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். கமலா ஹாரிஸினுடைய கொள்கைகள் அர்த்தமற்றவை, ஏனென்றால் கடந்த 4 ஆண்டுகள் அவர் எதையும் சாதிக்கவில்லை என்று ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். நம் நாடு அழிவின் பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. உலகமே நம்மை பார்த்து சிரிக்கின்றது. நவம்பரில் நடைபெறவுள்ள தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றால் மூன்றாம் உலகப்போர் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் மீது நடந்து வரும் வழக்கில் விசாரணைகள் மற்றும் 2020ஆம் ஆண்டின் தேர்தலில் அவர் தோல்வியை ஏற்க மறுத்தது ஆகியவை தொடர்பாகவும் கமலா ஹாரிஸ் ட்ரம்பை தாக்கி பேசியிருக்கின்றார். கமலா ஹாரிஸினுடைய இன அடையாளம் குறித்து பேசிய ட்ரம்ப் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் குறித்து நெறியாளர்கள் ட்ரம்பிடம் கேட்டபோது அவர் அந்த கேள்வியை தவிர்ப்பது போல இருந்தது. கமலா ஹாரிஸ் எப்படிப்பட்டவர் என்பது பற்றி எனக்கு கவலையில்லை என்று ட்ரம்ப் கூறினார். அமெரிக்காவை எப்போதும் இன ரீதியாக பிரிக்க முயற்சிக்கும் ட்ரம்ப் அதிபராக விரும்புவது சோகமான விடயமாக இருக்கின்றது என்று ஹாரிஸ் குறிப்பிட்டார். 90 நிமிட விவாதத்தின் போது கமலா ஹாரிஸ் டொனால்ட் ட்ரம்பை பல முறை சிக்கல்களில் ஆழ்த்தினார். ட்ரம்பின் பேரணியில் வரும் கூட்டத்தின் அளவு மற்றும் கேபிட்டல் ஹில் மீதான தாக்குதல் ஆகிய விடயங்கள் குறிப்பிட்டு கமலா ஹாரிஸ் ட்ரம்பை தாக்கி பேசினார். ஒரு காலத்தில் ட்ரம்புடன் இருந்து அதிகாரிகளை போது அவரை கடுமையாக விமர்சிப்பதை பற்றி கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டார். அந்த அதிகாரிகளுடைய விமர்சனங்களுக்கு பதிலளிக்குமாறு கமலா ஹாரிஸ் ட்ரம்பை கேட்டுக்கொண்டார். வாக்காளர்களுடன் நேரடியாக தொடர்புடைய விடயங்களை ஒரு வேட்பாளர் எவ்வளவு சிறப்பாக அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார் என்ற அடிப்படையில் ஒரு விவாதத்தின் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கலாம் என்றால் இந்த விவாதத்தில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றார் என்றே சொல்லலாம். விடயங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதிலும் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றார். விவாதம் முன்னேற முன்னேற கமலா ஹாரிஸினுடைய கருத்துக்களை ட்ரம்ப் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். கமலா ஹாரிஸ் ட்ரம்பை தாக்கி பேசினார். அவரை கிண்டலும் செய்தார். அதற்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் ட்ரம்ப் ஆளானார். கமலா ஹாரிஸ் ட்ரம்பை பலவீனமானவர் என்று கூறினார். வெளிநாட்டு தலைவர்கள் அவரை பார்த்து சிரிக்கின்றார்கள் என்றும் சொன்னார். சோர்வு மற்றும் சலிப்பு காரணமாக மக்கள் அவருடைய பேரணிகளிலிருந்து சீக்கிரமே கிளம்பிச் செல்வதாக கமலா ஹாரிஸ் கூறினார். விலைவாசி உயர்வு, சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்க துருப்புக்களுடைய வெளியேற்றம் போன்ற விடயங்களில் கமலா ஹாரிஸ் பலவீனமாக இருப்பார் என்று பல அமெரிக்கர்கள் நினைத்தனர். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் தன்னுடைய விவாதங்களை ட்ரம்பால் திறம்பட முன்வைக்க முடியவில்லை. பைடன் நிர்வாகம் விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதாரத்தை கையாண்ட விதம் பல அமெரிக்கர்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்பதை கருத்து கணிப்புகள் காட்டுகின்றன. ஆனால் இந்த விவாதத்தை ட்ரம்ப் பக்கம் திருப்பிய கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட வரிகளே இதற்கு காரணம் என பதிலளித்தார். விவாதத்தின் போது கமலா ஹாரிஸினுடைய முகபாவனைகள் அனைவரையும் கவர்வது போல இருந்தது. விவாதத்தின் பெரும்பகுதி நேரத்தில் ட்ரம்ப் பதில் கூறும்போது கமலா ஹாரிஸ் அவரை நேருக்கு நேராக பார்த்தபடி இருந்தார். ட்ரம்ப் கூறிய கருத்துக்களுக்கு உடன்படவில்லை என்ற போது கமலா ஹாரிஸ் தலையை அசைத்தார் அல்லது புன்னகைத்தார். கமலா ஹாரிஸை மார்க்சிஸ்ட் என்று ட்ரம்ப் கூறிய போது கமலா ஹாரிஸ் தனக்கு புரியவில்லை என்பதை குறிக்கும் வகையில் தனது கன்னத்தில் கை வைத்தபடி இருந்தார். ஆனால் பொருளாதாரம் அல்லது கருக்கலைப்பு போன்ற பிரச்சினைகள் பற்றி பேசும்போது கமலா ஹாரிஸ் வாக்காளர்களிடம் நேரடியாக பேசுவது போல் கேமராவை பார்த்து பேசினார். அதே நேரத்தில் ட்ரம்ப் விவாதம் முழுவதும் கமலா ஹாரிஸை கண்ணோடு கண் பார்ப்பதை தவிர்த்தார். கமலா ஹாரிஸ் கேள்விகள் கேட்டபோது அவரை நோக்கி ட்ரம்ப் விரலை காட்டியபடி பேசுவதை பார்க்க முடிந்தது. கருக்கலைப்பு குறித்த விவாதத்தின் போது ட்ரம்ப் கோபத்தில் ஆவேசமாக பேசியதையும் பார்க்க முடிந்தது. குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் குடியேறிகளுக்கு எதிராக சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அதை நிகழ்ச்சியின் நெறியாளரே தவறு என்று கூறினார். குடியேறிகள் தங்களுடைய செல்ல பிராணிகளை சாப்பிடுகின்றார்கள் என்று ட்ரம்ப் அபத்தமான கூற்றுக்களை முன்வைத்தார். குடியேறிகள் செல்ல பிராணிகளான நாய்களை சாப்பிடுகின்றார்கள் என அவர் கூறினார். இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று ஸ்பிரிங்ஃபீல்டிங் நகர நிர்வாக மேலாளரே கூறியுள்ளார் என்று விவாதத்தின் நெறியாளர் டேவிட் முயர் குறிப்பிட்டிருக்கின்றார். எங்கள் நாயை திருடி சாப்பிட்டு விட்டனர் என்று மக்கள் தொலைக்காட்சியில் கூறுவதை நான் கேட்டேன் என்றார் ட்ரம்ப். அதற்கு பதிலளித்த கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் மிகைப்படுத்தி பேசுகின்றார் என்று கூறினார். இது உண்மையில் நடந்தது என்பதற்கான நம்பகரமான தகவல்கள் எதுவும் இல்லை என்று குறித்த அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். விவாதத்தின் போது ரஷ்யா உக்ரைன் போர் குறித்தும் பேசப்பட்டது. அந்த போரில் உக்ரைன் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்களா என்று டொனால்ட் ட்ரம்பிடம் வினவப்பட்டது. போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் என்று ட்ரம்ப் பதிலளித்திருந்தார். உக்ரைன் ரஷ்யா போர் அமெரிக்கா மீது ஏற்படுத்தியுள்ள தாக்கம் குறித்து பேசிய ட்ரம்ப், ஐரோப்பாவை ஒப்பிடும்போது அமெரிக்கா மீதான தாக்கம் அதிகம் என்று குறிப்பிட்டார். உக்ரைன் அதிபர் மற்றும் ரஷ்யா அதிபர் ஆகிய இருவரையும் தனக்கு நன்றாக தெரியும் என்று கூறினார். ஜோ பைடனை எங்கும் காணப்படாது அமெரிக்க அதிபர் என்று ட்ரம்ப் அழைத்தார். இதற்கு பதில் கொடுத்த கமலா ஹாரிஸ், நீங்கள் பைடனிற்கு எதிராக போட்டியிடவில்லை, எனக்கு எதிராக போட்டியிடுகின்றீர்கள் என்று தெரிவித்தார். உக்ரைன் போர் குறித்த கேள்விக்கு பதிலளித்த கமலா ஹாரிஸ், உக்ரைன் அதிபருடன் தனக்கு வலுவான நட்புறவு இருப்பதாக தெரிவித்தார். அவர் ட்ரம்பிடம், நீங்கள் அமெரிக்க அதிபராக இல்லை என்பதனால் நேட்டோ நட்பு நாடுகள் மிகவும் நிம்மதியாக இருக்கின்றனர், இல்லை என்றால் புடின் கீவில் அமர்ந்திருந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளை பார்த்து கொண்டிருப்பார் என்று கூறினார். புடின் ஒரு சர்வாதிகாரி என்றார் கமலா ஹாரிஸ். இது குறித்த கருத்து தெரிவித்த ட்ரம்ப், இதுவரையிலான மிகவும் மோசமான துணை அதிபர் கமலா ஹாரிஸ் என்று கூறினார். படையெடுப்பிற்கு முன்னர் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடத்தி போரை தடுக்க அவர் தவறிவிட்டதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். விவாதத்தின் போது கமலா ஹாரிஸ் இஸ்ரேல் காசா பிரச்சினையில் இதற்கு முன் அவர் தெரிவித்த கருத்துக்களையே மீண்டும் கூறினார். தன்னை தற்காத்துக் கொள்ள இஸ்ரேலுக்கு உரிமை உள்ளது, ஆனால் இஸ்ரேல் அதை எப்படி செய்கின்றது என்பதுதான் முக்கியம் என்றார் அவர். இந்த போர் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றார் கமலா ஹாரிஸ். போர் நிறுத்தம் மற்றும் இரு நாடு தீர்வு குறித்து அவர் பேசினார். தான் அதிபராக இருந்திருந்தால் இந்த மோதல் ஒருபோதும் தொடங்கி இருக்காது என்றார் ட்ரம்ப். கமலா ஹாரிஸ் இஸ்ரேலை வெறுக்கின்றார். கமலா ஹாரிஸ் அதிபரானால் இன்னும் 2 ஆண்டுகளில் இஸ்ரேல் என்ற நாடே இருக்காது என்றும் இந்த பிரச்சினைக்கு நான் விரைவில் தீர்வு காண்பேன் என்றும் கூறினார் ட்ரம்ப். நான் மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் ரஷ்யா உக்ரைன் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவேன் என்றார் ட்ரம்ப். இஸ்ரேலின் பாதுகாப்பை ஆதரிப்பதாக கமலா ஹாரிஸ் வலுவாக தெரிவித்தார். ட்ரம்பின் கூற்றை நிராகரித்த அவர் உண்மையை திசை திருப்பவும் பிரிக்கவும் ட்ரம்ப் விரும்புவதாக தெரிவித்தார்.
ட்ரம்புக்கு சர்வாதிகாரிகளை பிடிக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். முதல் நாளிலிருந்தே ஒரு சர்வாதிகாரியாக மாற அவர் விரும்புகின்றார் என்றும் கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டார். விவாதத்தின் தொடக்கத்திலேயே கமலா ஹாரிஸ் ட்ரம்பின் பொருளாதார கொள்கைகளை தாக்கி பேசினார். 4 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட அமெரிக்கா தற்போது நல்ல நிலையில் இருப்பதாக நினைக்கின்றீர்களா என்று ட்ரம்ப் கமலா ஹாரிஸிடம் கேட்டார். அனைவரும் பொருளாதார சுதந்திரத்தை அடையும் திட்டத்தை உருவாக்கத்தான் திட்டமிட்டுள்ளதாக கமலா ஹாரிஸ் அதற்கு பதிலளித்தார். பணக்காரர்கள் மற்றும் தொழிலதிபர்களுக்கு கடந்த முறை போல் வரிச்சலுகை அளிக்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார் என்று கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டார். நோபல் பரிசு வென்று 16 பொருளாதார வல்லுநர்கள் ட்ரம்ப் முன்வைக்கும் திட்டத்தை விமர்சித்துள்ளனர். இவை செயல்படுத்தப்பட்டால் அடுத்த ஆண்டு பொருளாதாரத்தில் மந்தநிலை ஏற்படும் என்று அவர்கள் கருதுகின்றனர் என்றும் கமலா ஹாரிஸ் அதன்போது கூறியிருக்கின்றார். நன்றி.